ஐயா என் ராசா மாதிரி கிளம்பியிருக்காரே.
அப்படியா பாட்டியோ, இந்த ட்ரெஸ்ல அழகா இருக்கானா?
உனக்கு என்னையா இளவரச மாதிரி இருக்க.
அப்படியா பாட்டியோ, இன்னைக்கு அந்த பொண்ணு நீ பார்த்தா மயங்கிருமோ?
ஆமா, என் பேத்தி வந்து அப்படியே உனிய முத்தம் கொடுக்க போறா.
போ பாட்டி.
இது வரைக்கும் நான் உன் பொண்டாட்டியை பார்க்கவே இல்லை. ஒரு திருப்பாவது எங்க அண்ணனை காட்டுறியா?
அதான் இன்னைக்கு துணி எடுக்க வரல, அப்ப பாரு.
என்னையா சொல்ற, துணி எடுக்க வரல தானே மறைச்சி?
வரலையா?
ஏம்மா போம்மா. ஆ போம்மா, கொஞ்சம் நின்று.
ஏட்டி என்ன நல்ல நேரம் முடி இருக்கே, போக வேண்டாமா? எதுக்கு நின்றுட்டு இருக்கோம்?
உங்கள் மருமக வர வேண்டாமா, விட்டுட்டு போயிட்டேன்னா அப்புறம் காட்டு கற்று கத்துவாங்க.
கால காலத்துல சீக்கிரம் வர வேண்டாமா? சரி.
எம்மா
எம்மா என் சின்ன மோளை பத்தி எவ்வளோ நாளாச்சு, நல்லா இருக்கேம்மா?
நீ எதுக்குமா நேத்தி அண்ணன் வீட்டுக்கு வரல?
அவன் என்னம்மா ஒரு அம்மா வந்திருக்கான்னு பார்க்கவே வந்தான்.
ஏம்மா நல்லா இருக்கிறியா?
ஏன் ஏன் இப்போதான் தோணுச்சா என்னைய பார்க்க வரணும்னு?
வேலை அவ்வளோ வேலை கிடக்கலாமா?
ம் இப்போ பெத்த தாயை பார்க்கறத விட உங்களுக்கு வேலை தான் நிறைய போச்சு. பரவாயில்ல இருக்கட்டியா?
எத்தி நல்லா இருக்கிறீங்களா?
ம் இருக்கும் இருக்கும். கொஞ்சம் முன்ன வந்தா என்ன, நல்ல நேரம் முடி இருக்கலே, புடவை எடுக்க போக வேண்டாமா?
புடவை தானே எடுக்க போகிறோம், எப்போ போனால் என்ன?
வாயை வச்சுட்டு சும்மா இருக்க பாட்டியோ. சரி வாங்க வாங்க போலாம், நேரம் ஆயிட்டலாம். ஏம்மா சாரி எடுக்க சுபியை கூப்பிடலையா?
நாங்கள் கூப்பிட தான் செஞ்சோம், அந்த பொண்ணுலாம் வரலன்ட்டு. சரி
வரலன்னு சொன்னாளா? எதுக்கு?
அதெல்லாம் எங்களுக்கு தெரிலப்பா, நீ வா போவோம்.
ஏம்மா நீங்கள் போங்க, நான் பைக்கில் அவளை கூட்டிகிட்டு வரேன், பின்னாடியே வந்துடுவேன். சீக்கிரம் போங்க, நீங்கள் போய் பார்த்துட்டு இருங்க.
என்ன மைனி இப்போவே இந்த பையன் இந்த ஓட்டம் ஓடுறான்? ஆமாம், பிற்காலத்தில் உனிய மதிப்பானு தெரியலையே. வரட்டும் வரட்டும், நம்ம பார்த்துக்குறோம்.
செல்வியக்கா, சுபி அந்த வீட்டில் போய் நல்லபடியாக இருப்பாளாக்கா?
அதெல்லாம் இருப்பாம்மா, அவன் நல்ல மனசுக்கு எல்லாத்தையுமே நல்லபடியாக மாற்றிடுவா பாரு, நீ வேணா கவலைப்படாத.
ஏத்தே சுபி எங்கத்தே?
வீட்டுக்குள்ளே இருக்காமா போ.
என்ன ஊருக்கு போனதா கேள்விப்பட்டேன், இவ்வளோ நாள் ஆயிட்டா வர்றதுக்கு?
ஆமாத்தே, எங்க அம்மா பின்னாடி வர அவட்ட கேட்டுக்கோங்க.
ஏன் ஒருத்தர் ரசம் உங்களை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு, ஊருக்கு என்னம்மா ஒரு ஏடியா போயிட்டிய?
பிள்ளையில வீட்லேயே இருக்க மாட்டேக்கு, ஒரே போர் அடிக்கு போர் அடிக்குது. அதான் என் தங்கச்சி வீட்டை பார்த்து போயிட்டு வந்தோம். ஏ ஜோதி, சுபிக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை இங்கே வந்து நிற்காரு. உங்கள் மருமக வந்திருக்காரு பாருங்க.
வாங்க தம்பி. என்னக்கா தம்பின்னு கூப்பிடுறிய, மருமகன் கூப்பிடுங்க உரிமையோட. அழகா மருமகனேன்னு கூப்பிடுங்க அத்தை.
ஆ சரிங்க மருமகனே. என்ன திடீர்னு இந்த பக்கம் வந்த மாதிரி இருக்கா, அதான் கேட்கேன்.
கல்யாணத்துக்கு புடவை எடுக்க போறோம், சுபியை கூட்டத்துக்கு வரலன்னு சொல்லிட்டாலாம்ல, அதான் நான் கூட்டிட்டு போய் வந்திருக்கேன்.
அவளை கூப்பிடுறதுக்காண்டியே எவ்வளோ தூரம் வந்தீங்க? வேண்டாம் வேண்டாம், வீட்டிலே இருக்கட்டுமே. நீங்கள் கூட்டாலும் அவள் வரலன்னு தான் சொல்லுவா.
நான் கூட்டம்லாம் வரலன்னு சொல்ல மாட்டேன், நீங்கள் கூப்பிடுங்க, எனக்கு அவளை கூட்டு போக ஆசையா இருக்கு.
வேண்டாமே, அவள் வீட்டிலே இருக்கட்டுமே.
என் கூட தானே வரா, வேற யார் கூடயுமே வரா? தம்பி சொல்றேன்னு தப்பா நினச்சிக்கிறாத, உங்க அம்மா தான் சொல்லிட்டு போனாங்க, என் மாமன் வந்து கூப்பிட்டாலும் நீ வந்துடக்கூடாதுன்னு.
ஏ ஜோதி சும்மா இரு.
நீங்க சும்மா இருங்கக்கா, அந்த பையன் பாம்போல கூப்பிட்டுட்டே இருக்கலாம். ஏக்கா உண்மையாவா? உண்மைதான்ப்பா, நேற்று உங்க அம்மா வந்தாங்களா உனக்கு தெரியுமா தெரியாதா? அப்பதான் சொல்லிட்டு போனாங்க. எங்க அம்மாக்கு இருக்கு.
மருமகனே நீங்கள் கோவப்படாதீங்க, அவங்க சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க. நீங்கள் உடனே இதனால் வீட்டில் போய் சண்டை போட்டுறாதீங்க.
சரி தேனா சண்டைலாம் போடலாம், ஆனால் அவளை என் கூட அனுப்புங்க. நான் இதுக்காண்டியாவது அவளை கூட்டிகிட்டு போவேன், காஸ்ட்லியாக படம் எடுத்துட்டு வருவேன்.
ஜோதி, அந்த பொம்பளை அப்படியே சொல்லிட்டு போச்சு.
ஆமாக்கா.
தம்பி உங்கள் அம்மா வேண்டாம்னு சொல்லி நாங்கள் அனுப்புறது முறை இல்லைல்லப்பா, அதான் அவள் பயப்படுறா, வேண்டாமே.
ஏக்கா அந்த வீட்டில் வாழ போகிறது என் கூட தான், இனி நம்பி அனுப்புனா அனுப்புங்க.
சரசு இவ்வளோ சொல்கிறாங்கல்ல, அவியில நம்பி அனுப்பிவிடு.
பயமாக இருக்குக்கா.
என்ன நம்பி நீங்கள் இப்போ அனுப்புவீங்களா மாட்டீங்களா?
இந்த வர சொல்கிறேன் தம்பி.
ஜோதி, அபிட்ட கொஞ்சம் சொல்லு, சுபியை கிளப்பி கூட்டிகிட்டு வரணுமான்னு.
சரிக்கா.
ஜோதி, கொஞ்சம் நல்ல துணியாக போட்டு கூட்டிகிட்டு வர சொல்லு.
ஆ
பயப்படாதியக்கா, ஏதாட்டும் ஒன்றுனா உங்கள் மருமகன் பார்த்துக்கிடுவாங்க.
சுபி, ஏவ சுபி,
ஏ வா அபி, எப்படி இருக்க? ஊர்லேருந்து எப்போ வந்த?
நான் வரது இருக்கட்டும், நீ பேச்ச மாத்தாத. இன்னும் ரெண்டு வாரத்துல கல்யாணமா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல.
ஆமாம், சொல்கிறதுக்கு நீ என்ன ஊர்லேயா இருந்த? எனக்கே தெரியாது, திருதுப்புன்னு முடிவு பண்ணியிருக்காங்க.
பத்தியா, ஒரு ஃபோன் கூட பண்ணி சொல்லணும்னு உனக்கு தோணல பத்தியா?
ஏது அப்பெல்லாம் இல்லை எருமை, நீ நேரில் வந்தோன்னே சர்ப்ரைஸாக சொல்லலாம்னு வச்சுருந்தேன்.
நீ சரியான ஆள் தான். உன் ஆள் வந்து எங்களை அப்படியே கலத்தி விட்ட, நல்லா நடிக்காத.
அடி வாங்கிட்டு மிதி வாங்கிட்டு போயிடாத.
கல்யாணம் ஆயிட்டுனா உன்னைய பார்க்கவே முடியாது. என்ன சுபி?
ரொம்ப தூரமாக போகிறேன், ரெண்டு தெருவு தாண்டி தானே போகிறேன், எப்போ வேணாலும் வந்து பாரு.
உங்க மாமியார் ஏதாச்சும் சொல்லும், அதனால நீ உங்க வீட்டுக்கு வரும்போதே நான் பார்த்துக்கிடுவேன். நானும் உன்ன மாதிரி லவ் மேரேஜ் பண்ண போறேன், அப்பதானே உள்ளூருக்குள்ளேயே இருந்துக்கலாம்.
ஆ
சுபி,
வாங்க தே.
உங்க அம்மா சொன்னாவ ஒரு நல்ல தாவணியா கட்டிட்டு சீக்கிரம் வருவியாம்.
எதுக்கு தே?
தெரிஞ்சா ரொம்ப சந்தோஷப்படுவேன். உன் வீட்டுக்காரர் வந்திருக்காங்க,
என்ன தே அவங்க திடீர்னு வந்திருக்காங்க?
கல்யாணம் சாரி எடுக்கிறதுக்கு உன்னைய கூட்டிட்டு போறதுக்கு வந்திருக்காங்க. போய் ஒரு நல்ல அழகான தாவணியை கட்டிட்டு வா டக்குன்னு.
போடு, சான்ஸ் தான், வேற என்ன?
போவேன்.
போ போ, சீக்கிரம் சட்டு புட்டுன்னு கட்டிட்டு வா, ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டு இருக்காவ.
உள்ள கூப்பிட்டான தே.
இப்பவே வீட்டுக்குள்ளெல்லாம் வர மாட்டாவல்லாமா, அதனால நீ போய் டக்குன்னு கட்டிட்டு வா, பேசிக்கிட்டே நிற்க.
சரி தே.
அபி, ஓ ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் நடக்கும் போது உனக்கும் மாப்பிள்ளை பாத்துருமா?
எது?
அம்மா வாமா, அவிய கூட போயிட்டு பத்திரமா வந்துடுறேன்னு. அவன் என்ன சின்ன பிள்ளையாக்கா? உங்கள் பிள்ளை மூஞ்சில பாருங்கள், எவ்வளோ ஒரு புன்னகையாக இருக்குன்னு. சந்தோஷத்தோடு அனுப்புங்க, அப்போ தானே அந்த பிள்ளைங்க சந்தோஷமாக போகும். எம்மா போயிட்டு வரேன், பார்த்து போயிட்டு வாம்மா. மருமகனே கொஞ்சம் பார்த்துக்கோங்கண்ணே.
என்ன நம்பி வந்துட்டால நான் நல்லா பார்த்துக்கிடுவேன், போதுமா? ஓய், என்ன அமைதியாகவே வர?
வண்டியில் போகிறோமா, பயமாக இருக்குது.
என்னம்மா புதுசாக வர மாதிரி பயப்படுற? அன்னைக்கு நாள் தானே என் கூட வந்த.
ஆ அதுக்கு
அன்னைக்கு தான் யாருக்கும் தெரியாமல் வந்தா அன்னைக்கு பயப்படலாம், இன்னைக்கு ஏன் பயமா இருக்கு?
என்னமோ தெரில, அங்கே கடையில் உங்கள் அம்மா எல்லோரும் இருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் பார்த்தா கொஞ்சம் பயமாக இருக்குது.
அவங்க என்ன உன்னைய கடிச்சா முழுங்க போகிறாங்க? நான் தான் பக்கத்தில் இருக்கேன்ல, நானே பார்த்துக்கிடுவேன் உன்னைய.
அந்த நம்பிக்கையில் தான் வாரேன்.
சரி, ஏதாவது ஜூஸ் ஏதாவது குடிச்சிட்டு போவோமா?
வேண்டாம் வேண்டாம்,
பூ வாங்கி தரேன், தலையில் வச்சுக்கிறியா?
அதான் நேற்று வந்து தந்துட்டு போனீங்களே, அந்த பூவே நிறைய இருக்குது, அதான் வச்சுருக்கேன்.
அப்போ காணும், தலையில் இல்லை.
வண்டியில் போகிறோம்ல, காற்றுல ரொம்ப பறக்கும்ல, பூ எல்லாம் பிஞ்சிருச்சுன்னா அதெல்லாம் மடியில் வச்சுருக்கேன். வண்டியை விட்டு இறங்கணுன்னு வைப்பேன்.
ம் சரிங்க மேடம். சரி, கடை வந்துட்டு எல்லாத்தையும் நல்லா பேசுனா. எங்கள் பாட்டிலாம் வந்திருக்கா, பாட்டிலாம் நல்லா பேசு.
ஆ சரி சரி.
சரி, இறங்கு, உள்ளே போவோம்.